ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி 1க்கு சூப்பரான ஒரு பூக்கோலம் போட்டிருக்கேன். ரொம்பவே மங்களகரமாக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு எல்லாரும் ஆடி 1 சிறப்பாக வரவேற்போம். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்ஸ்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். கொஞ்ச நாளாக என்னால் வீடியோஸ் போட முடியல. அதுக்கு காரணம் நிறைய பிரச்சனை, நிறைய வேலை, நிறைய தடங்கல்கள். அப்புறம் என்ன கோலம் போடுறதுன்னு சிந்திக்க கூட நமக்கு மைண்ட் இல்லாத அளவுக்கு சில சோதனைகள். இதெல்லாம் கடந்து இன்னைக்கு புத்தம் புதுசாக ஆடி 1க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பூக்கோலம் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப கேப் ஆயிடுச்சு. நானும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும் லைஃப்பில். நம்ம தான் சமாளித்து தைரியமாக வெளில வரணும். ஆனால் எனக்கு இந்த தடவை ரொம்ப எல்லா பிரச்சனையும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபீல். கோலம் போடுற சிந்தனையே இல்லை. ஆனால் இந்த வீக்கு திங்கக்கிழமை ஆரம்பித்ததுலேருந்தே நம்ம இதுக்கு மேலே இப்படி இருக்கக்கூடாது, நம்ம ஒரு கோலம் போடணும் அப்படின்னு நானும் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். செவ்வாய்க்கிழமை கோலம் போடலாம் அப்படின்னு பார்த்தேன், முடியலை. சரி புதன்கிழமை நேற்று வந்து என்ன நினச்சேன்னா குட்டி குட்டி கோலங்கள் போட்டு அதை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதுவும் போட முடியல. நைட்டு படுக்கும்போதே ஞாபகம் வருது, ஆடி பிறக்க போதே, சரி ஆடி 1க்கு நம்ம சிறப்பாக இதை இன்னும் தாமதப்படுத்தாமல் குயிக்காக நம்ம இன்னையிலேருந்து வீடியோ போட ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்து அழகாக ஒரு கோலம் போட்டேன். ஆனால் இந்த கோலத்தை போடுறதுக்குள்ளே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா ரொம்ப நாள் ஆகுது வீடியோ எடுத்து, டெய்லி வாசலில் கோலம் போட்டாலும் வீடியோவுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக போடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்கு வீடியோ எடுக்கவே அவ்வளோ சிரமமாக இருக்க மாதிரி ரொம்ப தம் கட்டி நான் இந்த வீடியோ எடுத்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இத்தனை நாளே நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். பட் என்னோடய சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த கை ரொம்ப வலிக்குது. நான் இன்னும் ஹாஸ்பிட்டல் போய் காட்டவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு அப்பப்போ வலிக்குது, அப்பப்போ போயிடுது. அந்த இடத்துல கையும் வீங்கிக்குச்சு. இப்போ கோலம் போடும்போது கூட எனக்கு கையை வலிச்சிச்சு. இது என்னன்னே தெரியல. உங்கள் எல்லாருக்கும் ஹெவியாக வேலை செய்யறதுனால இருக்கும்னு சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் அது என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த ஒரு கையாலேயே தான் கோலம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறது, அப்புறம் ஹோட்டலில் போயிட்டு பார்சல் கட்டுறது எல்லாமே இந்த கையில் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹெவியாக எல்லா வேலையும் நம்மளே பார்க்குறோம். இப்போல்லாம் துணி கூட துவைக்க முடியல, அந்த அளவுக்கு கை வலிக்க ஆரம்பிக்குது. அதனால் சரி கொஞ்சம் கேப் இருக்கட்டும்னு தான் நானும் பார்த்தேன், சில பிரச்சனையை பார்த்துக்கிட்டு. ஆனால் இன்னமும் கை வலி சரியான மாதிரி தெரியலை. சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போய் காட்டணும். இப்போ இந்த கஷ்டப்பட்டு போட்ட இந்த பூக்கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் கமெண்ட்ஸ் படிப்போம்.
நீங்களும் எல்லாரும் என்னை மிஸ் பண்ணிருப்பீங்க. நிறைய பேர் ஏன் வீடியோ வரல அக்கா, வீடியோ போடுங்க, நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, பார்த்துட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி என்னோடய வாய்ஸ் வராமல் ஏன்க்கா என்னாச்சுக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களோட அன்புக்கெல்லாம் மிக்க மிக்க நன்றி. உங்களோட அன்பை எனக்கு இப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இந்த நாளைய ஆடி 1க்கு போட்டிருக்க இந்த பூக்கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் மூலம் எனக்கு சொல்லுங்கள். நாளையிலேருந்து சூப்பராக சும்மா கலக்கலான உங்கள் எல்லாரோட கமெண்ட்ஸையும் நான் வாசித்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த ஆடி 1க்கு போட்ட இந்த பூக்கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.